பண்ண முடியாது சாமி.
போய் இதில் போயிட்டு இருக்கிற கையை போய் இதில் நினச்சிட்டு வாயை கோப்பிச்சுட்டு உட்காந்துறேன்.
Good night.
இருமல் வந்துக்கிட்டே இருக்கேன் இருமல்.
Okay bye, good night. நாளை பார்க்கலாம். பாய் பாய். யூடியூப் பணம் வந்துருச்சா? இப்போ தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ச் வரையும் வந்திருக்குன்னா ஆயிரத்தி ஐநூறு வாட்ச் ஒரு வரணும். ம் ம் வாட்ச் ஒரு நாலாயிரம் வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் யூடியூப் பணம் வரும். இன்னும் எலிஜிபிளே வரலையா? பணம் வர்றதை பற்றி பேசுகிறாரு சார். கொலை பண்ணிடுவேன். நீங்கள் தானே யூடியூப் பணத்தில் நல்லா கொடி கொடியாக வாழ்கிறேன், பவுனு நகையெல்லாம் போட்டு வாழ்கிறேன்னு சொன்ன மனுஷன் வாயே பேசக்கூடாது. நீங்களாம் எதுக்கு சிரிங்க? அவ்வளோதான் பார்த்துக்குங்க. ஆ எனக்கு பின்னாடி ஒரு பொண்ணு சேனல் ஆரம்பிச்சிச்சு.
ஏ சொல்லு, அது இது
என்னது அப்
அது ஸ்லேட்.
சேனல் ஓப்பன் பண்ணாங்களா? மெம்பர்ஷிப்பு அது இதுன்னு ஜாயின் பண்ணி பெரிய போயிட்டே இருக்காங்க. நான் இன்னமும் இந்த கயிற்றுலே தான் இருக்கிறேன். அவங்களாம் இப்போ கொடி போட்டிருக்காங்க, செயின் போட்டிருக்காங்க. ம் ம் ஏய் பரமேஸ் அவர்களேயா, நல்லா இருக்கீங்களா? நாலு மாதம் ஆகுது நீங்கள் வந்து. ஓடி போயிருங்க. நீங்களாம் என் லைவுக்கு வரவே கூடாது, கொன்று போடுவேன். எதுக்கு வந்தீங்க? ஆ புத்தி எனக்கு வரல தான். நான் முடிக்க போகிறேன். நான் ரெண்டு நிமிஷம் தான் இருப்பேன். என் அன்பு பாச மலரே வாழ்க வளமுடன் வாழ. உனக்கு எதுக்கு மெம்பர்ஷிப்பு? நீங்கள் சுட்டு போட்டால் கூட எனக்கு அது வராது. ஜமாலு யூடியூப் பணம் வந்துருச்சான்னு கேட்டார், அதுக்கு பதில் சொல்லிகிட்ருக்கேன். உனக்கு நடிக்க தெரியல. எனக்கு என்னத்துக்கு நடிக்கணும்? நடிச்சுலாம் ஒரு அவசியமே இல்லை ஜமால் அவர்களே. இன்றைக்கி வந்து பட்டினி கிடந்தாலும் பிரச்சனை கிடையாது, சரியா? நான் இப்படித்தான் மினிக்கிட்டு அலையிறாலும் நான் கிடையாது. போய் வேலையை பாரு, வர வேண்டாம். ஷார்ட்ஸ் வீடியோலாம் வியூஸு வரமாட்டுக்கு. வரமாட்டேங்குது தான். நானும் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேனே. எனக்கு என்னைக்கு கடவுள் எனக்கு என்னென்ன எப்பப்போ செய்வாரோ அப்பப்போ செய்வார். சரியா? Good night, good night. நானே முடிக்க போகிறேன். பாய் பாய் பாய்.
சரி ஜமால் அவர்களே பாய் சொல்லுங்கள். விஜய் பாய் சொல்லு. மகிழம்பூ அண்ணா பாய் சொல்லுங்கள். ஏய் சூர்யா நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? ரெடி சிக்னல் போல நெத்தியில் வச்சிருக்க. ரோட்டு சிக்னல் போலையா? என்னோட பொட்டே கண்ணு வைக்கக்கூடாது. ம் இன்ஸ்டாவில் எனக்கு எத்தனை பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தெரியுமா என் பொட்டுக்கு? போங்க. பாய், குட் நைட். ஒரு கால் கூட இல்லை. இந்த ஜென்மத்தில் சரண்யா கால் பண்ணுவான்னு எதிர்பார்க்க வேண்டாம். No calls, no message, no voice, only YouTube live. ஒரு கால் கூட இல்லையா? நான் இன்னும் டெய்லி பத்து பேர் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்க மாதிரி. விடாதே என்னை மறந்து விட்டாதே, என்னை மறந்து விடாதே. ம் ம் சரி பாய் சொல்லுங்கள், நான் லைவை முடிக்கிறேன். பாய் பாய் சொல்லுங்கள். பாய் பாய் பாய்.